எதை கொட்டினாலும் அள்ள முடியும், வார்த்தையை கொட்டினா அள்ள முடியாதுன்பாங்க. இது நம்ம நார்மலாகவே பார்க்குறோம். இப்போ அண்மை காலங்களில் பார்த்திங்களான்னா, இவர் மேடையில் இது பேசிட்டாரு, அவர் அதை மேடையில் பேசிட்டாரு, அதை பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு பெரிய எழுச்சிகளை நம்ம பார்க்குறோம். இதன் காரணமாக பல பேர் தன்னுடைய பதவியை இழந்திருக்காங்க. அதனால் நம்ம என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வார்த்தையை கொட்டினோம்னா அள்ள முடியாது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்தியாவில் மகத நாடுன்னு ஒரு நாடு இருந்தது. அதை நந்தா டைனாஸ்டி என்ற ஒரு ராஜ்யம் நடத்தின்னு வந்தாங்க. அதில் கடைசி ராஜா தனானந்தா. அவருக்கு பதவி போனதுக்கு காரணமே அவர் வாய் தான். என்ன நடந்தது அப்படின்னா, இந்த நந்தா டைனாஸ்டி 345 to 322 BC, பெரிய நாடு, நல்ல பலமான ஆர்மியை இருந்த ஒரு பவர்ஃபுல் கிங்டம். ஒரு நாள் சாணக்கியா அந்த அரசவைக்கு வராரு. அன்றைக்கி ராஜா என்னவோ தானங்கள்லாம் கொடுக்குறாரு. அப்போது இந்த சாணக்கியரை பார்க்குறாரு. சாணக்கியர் குடுமி வச்சுருப்பார், பூணல் போட்டுட்ருப்பார் அவருடைய சம்பிரதாயத்துக்காக. ஏதோ சொல்ல வராரு. அந்த தனநந்தாக்கு கோவம் வந்து இவரை தூக்கி வெளியில் போடுங்கன்றாங்க. அப்போது அந்த காவலாளிகள் இவருடைய குடுமியை பிடிச்சி இழுத்து அழைச்சின்னு போகிறாங்க. அது கோவம் வந்து சாணக்கியர் அன்னைக்கு ஒரு சபதம் எடுக்கிறாரு. இந்த தனானந்தாவை ஆட்சியிலேருந்து நான் இறக்குறேன், அது வரையிலே என் குடுமியை நான் மீண்டும் முடிய மாட்டேன் என்று தன்னுடைய பூணலை வச்சு சத்தியம் பண்ணுறாரு. எதனால் இந்த கோவம் அவருக்கு வந்ததுன்னா, சாணக்கியருடைய உருவத்தை பார்த்து அந்த ராஜா கேலி பண்ணி கோவப்பட்டு சொன்ன வார்த்தைகள். அதுக்கப்புறம் சாணக்கியர் என்ன பண்ணுறாரு, சந்திரகுப்த மௌரியரை கான்டாக்ட் பண்ணி அவரை சப்போர்ட் பண்ணி அவருக்கு இந்த போர் நுணுக்கங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்து, இப்போ நம்ம சொல்கிறோம் பாருங்க, ஸ்ட்ராட்டஜிக் கன்சல்டன்ட், பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட், அதை சாணக்கியர் அன்றைக்கே பண்ணார். கடைசியில் அந்த சந்திரகுப்த மௌரியர் தனானந்தாவை தோக்க அடிச்சிடுறாரு. எதனால் இந்த கதையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, வாயை கொடுத்து மாட்டிக்கிறதுன்றது இன்றைக்கி நேற்று இல்லை, என்றைக்குமே உண்டு. அதனால தான் சொல்லுவாங்க, ரொம்ப கோபமாக இருக்கும்போது வார்த்தையை விடாதீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போதும் வார்த்தையை விடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை யாராவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னா, திருக்குறளில் ஒரு அழகான ஒரு குறள், அதிகாரம் 13, அடக்கம் உடைமை, குறள் எண் 127, யாகாவர் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இப்படி அர்த்தம் என்னன்னா, காக்கப்பட வேண்டிய எல்லாவற்றையும் காப்பாற்றாவிட்டாலும் பரவாயில்லை, நாக்கு ஒன்றினை மட்டுமாவது கட்டாயம் காக்க வேண்டும். அவ்வாறு காக்காவிட்டால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்பம் அடைவர். உங்கள் வாழ்க்கையில் யோசனை பண்ணி பாருங்கள். கடந்த 6 மாதங்கள் அல்லது ஒரு வருடத்தில் எதானா சொல்லக்கூடாது நீங்கள் சொல்லிட்டீங்களா, அதனால் உங்களுக்கு பிரச்சனை வந்துதான். அதே மாதிரி எல்லா வாழ்க்கையிலும் நடக்கலாம். இந்த குறளில் சொல்லக்கூடிய ஒரு கருத்துன்னா, எதையானா கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டாலும் பரவாயில்லப்பா, கண்ணை கண்ட்ரோல் பண்ண வேணாம், காதை கண்ட்ரோல் பண்ண வேணாம், பசியை கண்ட்ரோல் பண்ண வேணாம், ஒன்றுமே வேணாம், நாக்கை மாத்திரம் கண்ட்ரோல் பண்ணிடு. எதுக்காக இந்த கதையை சொல்கிறேன் அப்படின்னா, திருக்குறளை போன்ற ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மேனுவல் கிடையாது. வகுப்பில் வெறும் இந்த குறளை சொல்லி பொருளை சொல்லி குழந்தைகளை படிக்க வச்சு மார்க் வாங்குறத போதிலே இது போன்ற ஒரு கதையையும் சொல்லி அதிலேருந்து வந்த விளைவுகளையும் சொல்லி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி நடக்கணும் என்று ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் நம்ம கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஆசிரியர்கள் எல்லாருக்குமே அனுப்புங்க, பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.